மக்களே, மாணவ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன். இந்திய பொருளாதாரம், இந்தியன் எக்கனாமி தொடர்பான TNPSC புதிய பாடத்திட்டத்தின்படி பல்வேறு தலைப்புகளை நம்ம அப்பப்போ உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சிறப்பான முறையில இந்தியன் எக்கனாமியை ஃபுல்லா கவர் பண்ற மாதிரி வீடியோஸ் வந்து தொடர்ந்து போட்டுட்டு இருக்கோம். சரிங்களா? அந்த வீடியோஸ் நீங்க பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் அதுல எவ்வளவு எஃபோர்ட் போட்டு என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு சேர்த்து மொத்தமா கொடுக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அதனால வீடியோவை மறக்காம ஃபுல்லா பார்த்துட்டு கேட்கிற கேள்விகளுக்கும் பதில் சொல்லிட்டு வர்ற எந்த ஒரு போட்டித் தேர்வு இருந்தாலும் சரி, அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ல கண்டிப்பா நான் என்ன பண்ணணும், சூப்பரா ஒரு வேலையை வாங்கிட்டு நம்ம போயிடணும். சரிங்களா? அதற்காக தான் நம்ம முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். தயவுசெய்து வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு பயன்பெறவும். சரிங்களா? ஆரம்பிக்கலாம். இன்றைய தினத்துல இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஐந்தாண்டு திட்டங்களோட வரிசையில கடைசியாக ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் முடிச்சிருந்தோம். இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாவது ஐந்தாண்டு திட்டம். சரியா? சரி, பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கம்மா. செவன்த் ஃபைவ் இயர் பிளான். ஓகேவா? ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் காலம் 85 முதல் 90 வரை. சரிங்களா? இந்த திட்டத்தின் காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1985 முதல் 1990 வரை. ஓகேவா? இது ராஜீவ்காந்தி தலைமையில் உருவாக்கப்பட்டது. ஞாபகம் வச்சுக்கோமா? ராஜீவ்காந்தி அவர்கள் பிரதமராகிறாங்க. யாருக்கு அப்புறம்? இந்திரா காந்தி அம்மையாருக்கு பிறகு. சரிங்களா? இந்திரா காந்தி அம்மையார், அதை பத்தி லைட்டா சொல்லணும்னு நினைக்கிறேன். சரிங்களா? இந்திரா காந்தி அவர்கள் பாத்தீங்கன்னா நேருக்கு பிறகு, சரிங்களா, பிரதமரான நபர் லால் பகதூர் சாஸ்திரி. லால் பகதூர் சாஸ்திரி அவர்களுக்கு பிறகு பிரதமரானவர் இந்திரா காந்தி அவர்கள். ஓகேவா? அதற்கு பிறகு நடுவுல யார் வந்திருப்பா? காங்கிரஸ் அல்லாத இந்தியாவோட முதல் பிரதமர் யார் வந்திருந்தாங்க? சொல்லுங்க பார்க்கலாம், ஞாபகம் இருக்குதா? காங்கிரஸ் அல்லாத இந்தியா முதல் பிரதமர் மொரார்ஜி தேசாய் அவர்கள். மறுபடியும் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வின் பண்ணாங்க 1980ல. அந்த டைம்ல பிரதமரானவர் இந்திரா காந்தி அவர்கள். அவருக்கு பிறகு இந்திரா காந்தியோட படுகொலைக்கு பிறகு இந்தியாவின் புதிய பிரதமராக பதவியேற்றவர் ராஜீவ் காந்தி அவர்கள். சரிங்களா? இந்திரா காந்தி இறந்தது எப்போ ஞாபகம் இருக்காமா? இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் இறந்தது ஞாபகம் இருக்குதா? அக்டோபர் 31 1984ஆம் ஆண்டு. சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் ஞாபகம் இருக்காமா? ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் நடைபெற்ற வருஷம் 1984. எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டன் டெம்பிள்ல, பொற்கோவில். சரியா? பொற்கோவில் எங்கமா இருக்குது? பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் நகரில் அமைந்துள்ளது பொற்கோவில். இங்க வேலூர்ல ஒண்ணு இருக்கு, அது வேற இல்ல. சரியா? இதான் ஒரிஜினல் பொற்கோவில் கோல்டன் டெம்பிள், பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் நகரில் அமைந்துள்ளது. ஓகேவா? இந்த கோவிலுக்குள்ள, சரியா, காலிஸ்தான் பிரிவினைவாத குரூப், சரியா, காலிஸ்தான் சொல்லுவாங்க. காலிஸ்தான் அப்படிங்கிற யாருன்னு பார்த்தீங்கன்னா சீக்கியர்களை கொண்ட ஒரு கூட்டமைப்பு, ஒரு அமைப்பு. சரிங்களா? இந்தியா சுதந்திரம் பெற்றதுல இருந்து தனி நாடு கேட்டு போராடி வர்ற ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு தான் அந்த காலிஸ்தான் அமைப்புன்னு சொல்லுவாங்க. சீக்கியர்களை கொண்ட ஒரு அமைப்பு. சரிங்களா? இவங்க அப்பத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு தெரிஞ்சு நினைக்கிறேன், இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் சில பிரச்சனை வர்றது காரணமே இந்த காலிஸ்தான் குரூப் தான். சரியா? அது நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். இங்க என்ன பாக்குறோம் அப்படின்னா, இந்த காலிஸ்தான் குரூப் இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு எதிராக போராடும் போது, சரியா, இந்த கோல்டன் டெம்பிள்குள்ள, சரியா, பொற்கோவிலுக்குள்ள ஆயுதங்களை ஒளிச்சு வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த காலிஸ்தானோட சில தலைவர்கள் இந்த புனித கோவில், சரியா, சீக்கியோட புனித கோவிலான இந்த கோல்டன் டெம்பிள் பொற்கோவிலுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிறாங்க அப்படி மாதிரி நியூஸ் வரும்போது அங்க யார் நடவடிக்கை எடுக்கிறாங்க? இந்திய ராணுவம். சரிங்களா? யார் அனுப்பி விட்டது? அப்ப இந்தியாவோட பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார். சரிங்களா? இந்த கோல்டன் டெம்பிள்குள்ள இந்த காலிஸ்தான் குரூப்பை காலி பண்றதுக்கு தான் இந்திய ராணுவத்தை அனுப்புனது யாரு? இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள். அந்த ராணுவ நடவடிக்கைக்கு தான் என்ன பேரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார். சரி, ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் இப்போ 1984ல. ஓகேவா? இந்த ஆபரேஷன் முடிஞ்ச உடனே இந்திரா காந்தி அம்மையார, ஓகேவா, அவருடைய சொந்த பாதுகாவலர்களை என்ன பண்ணாங்க? போட்டு தள்ளிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்? எங்களுடைய புனித கோவில், எந்த கோவில்? இந்த கோல்டன் டெம்பிள். சரிங்களா? எங்க ராணுவத்தை அனுப்பி எங்களோட புனிதத்தன்மை, துப்பாக்கி சூடு, குண்டு தடம், இப்போ உயிரிழப்பு இப்படிலாம் நடைபெற்றதுனால எங்களுடைய புனிதத்தன்மை போயிருச்சு அப்படின்னு சொல்லி கோவத்துல அவருடைய சீக்கியர்கள், சொந்த பாதுகாவலர்களா இருந்த சீக்கியர்கள் இந்திரா காந்தி அம்மையாரை போட்டு தள்ளிட்டாங்க. எப்போ? 1984ல. ஓகேவா? அதுக்கப்புறம் தான் ராஜீவ்காந்தி அவர்கள் தலைவராக வராங்க, இந்தியாவோட பிரதமரா வராங்க. கவனமா இருக்கு. சரியாமா? அதே மாதிரி இன்னொரு முக்கியமான அமைப்பு NSG சொல்லுவாங்க, நேஷனல் செக்யூரிட்டி கார்டு. சரியா? நேஷனல் செக்யூரிட்டி கார்டு எதுக்கு உருவாக்குவாங்க அப்படின்னா, இந்தியாவில் இருக்க முக்கியமான அரசியல் தலைவர்கள், பிரதமர், குடியரசுத் தலைவர் இவங்களெல்லாம் பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு சிறப்பு அமைப்பு. இது உருவாக்கப்பட்டது 1986ல. எதுக்கு பிறகு? இந்திரா காந்தி அம்மையோட படுகொலைக்கு பிறகு உருவாக்கப்பட்டது. நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணிருக்கிறோம். இந்தோ சைனா வார்க்கு பிறகு உருவாக்கப்பட்ட முக்கியமான அமைப்பு திபெத். சரிங்களா? அந்த திபெத் பகுதி பாதுகாப்பதற்கு உருவாக்கப்பட்ட அமைப்பு இந்தோ திபெத் பார்டர் போலீஸ். 1965ல இந்தியா பாகிஸ்தான் போருக்கு பிறகு உருவாக்கப்பட்டது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ். சரியா? எல்லை காவல் படை. அதே மாதிரி இந்திரா காந்தி அம்மையோட படுகொலைக்கு பிறகு உருவாக்கப்பட்ட அமைப்போட பேர் தான் NSG, national security guard சொல்லுவாங்க. இப்படி நிறைய பாதுகாப்பு அமைப்புகள் இருக்குது. இது எல்லாமே எதுக்கு உருவாக்குனாங்க, என்ன பேக்ரவுண்ட் தெரிஞ்சுட்டுனா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். எக்ஸாம் டைம்ல உங்களுக்கு மறக்காது, கன்ஃபியூஷன் வராது. சரியா? சரி, நம்ம வேலை பார்க்கலாமா? பாருங்க, இப்ப ஏழாவது இந்த இடத்துல காலம் 85 முதல், சரியா, 85 முதல் 90 வரை. அப்போது யாரு இந்தியாவோட பிரதமர்? ராஜீவ்காந்தி அவர்கள். அப்போ திட்டக்குழு தலைவர் அப்ப யார் தான்? ராஜீவ்காந்தி அவர்கள் தான். அவர் தலைமையில தான் ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் உருவாக்கப்படுகிறது. சரிங்களா? இது கடந்த 15 ஆண்டுகால வளர்ச்சி மாதிரி அடிப்படையாக கொண்டது. கடந்த ஒரு 15 வருஷத்துல எப்படி வளர்ச்சி அடைந்திருக்கோம், என்னென்ன விஷயங்கள்லாம் எக்கனாமிக்ஸ்ல நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கோம், என்னென்ன திட்டங்களால் நடைமுறைப்படுத்திருக்கோம், அதை அடிப்படையாக கொண்டு இந்த திட்டம் உருவாக்கப்பட்டது. ஓகேவா? இந்த திட்டத்தோட வடிவமைப்பாளர் யார் பாருங்க, யார் வந்து இந்த திட்டத்தை வடிவமைத்ததுன்னு பாத்தீங்கன்னா பிரணாப் முகர்ஜி அவர்கள். சரியா? முக்கியமான கவனமா இருங்க. ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தை வடிவமைப்பாளர் பிரணாப் முகர்ஜி அவர்கள். யாருமா அவங்க?
இவர் ஒரு முக்கியமான நபர்மா. இந்தியா அப்படின்னா ஒரு நிறைய தலைவர்கள் நிறைய பொறுப்புல இருந்திருக்கிறாங்க. இவரும் நிறைய பொறுப்புல இருந்திருக்கிறார். சரியா? இந்தியாவோட பாதுகாப்புத்துறை அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர், முக்கியமா இந்தியாவோட எத்தனையாவது குடியரசுத் தலைவர்? 13வது குடியரசுத் தலைவர், 13th president of India யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரணாப் முகர்ஜி அவர்கள் தான். 14வது குடியரசுத் தலைவர் யாரு? ராம்நாத் கோவிந்த் அவர்கள். 15வது மற்றும் தற்போதைய குடியரசுத் தலைவராக இருப்பவர் திரௌபதி முர்மு அவர்கள், மறக்கக்கூடாது. சரிங்களா? இந்த 13வது குடியரசுத் தலைவர் இந்த பிரணாப் முகர்ஜி அவர்கள் தான் இந்த திட்டத்தை வடிவமைத்திருக்கிறாங்க. இந்த திட்டம் 7வது ஐந்தாண்டு திட்டத்தை. சரிங்களா? திட்டத்தோட இலக்கு பாருங்க, 5%, அடைந்தது 6%. சரிங்களா? வெற்றியா தோல்வியாமா? GDP target 5%, achieve பண்ணது 6%. அப்ப திட்டம் வெற்றி பெற்றது. சரிங்களா? முதலாவது ஐந்தாண்டு திட்டம் வெற்றி. அடுத்து ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது, அடுத்து என்ன ஒரு திட்டம் வரும்? எட்டாவது. ஓகேவா? இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் தான் 1, 5, 6, 7, 8. இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் தான் இலக்கை அடைஞ்சிருக்கும், மறந்துடக்கூடாது. சரியா? ஓகே. நோக்கம், இந்த ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கம் என்னன்னு பாருங்க. தன்னிறைவு பொருளாதாரம், செல்ஃப் சபிசியன்சி எக்கனாமி சொல்லுவாங்கல்ல, செல்ஃப் சபிசியன்சி, நமக்கு தேவையானதை நம்மளே உற்பத்தி பண்ணிக்கணும். சரிங்களா? அது ஒண்ணு. அடுத்து வளர்ச்சி, growth, தற்சார்பு. ஓகேவா? அடுத்து சமூக நீதி, சோசியல் ஜஸ்டிஸ், வேலை வாய்ப்பு உருவாக்கம். இதுல எந்த ஒரு கீவேர்டு வந்தாலும் எந்த ஃபயர் பிளான் ஞாபகம் வரணும்? ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் ஞாபகம் வர வேண்டும், மறந்துடக்கூடாது. சரிங்களா? அடுத்து முக்கியத்துவம், நோக்கம் பார்த்துட்டோம். அடுத்து முக்கியத்துவம், எந்த துறைகளுக்கு முக்கியத்துவம் வழங்கப்படும் சொல்லி பாருங்க. ஃபர்ஸ்ட் உணவு உற்பத்தி, சரியா? ஃபுட் ப்ரொடக்ஷனுக்கு ஃபோக்கஸ் பண்றாங்க. அடுத்து வேலை வாய்ப்பு, சரியா? எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்னாலே ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் ஞாபகம் வர வேண்டும், மறக்க கூடாது. சரிங்களா? அடுத்து முக்கியமான ஒரு பாயிண்ட் பாருங்க, தனியார் துறைக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டது. சரியா? முதல் முறையாக அரசு துறைகளை கம்பேர் பண்ணும்போது தனியார் துறைகளுக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டது. எந்த வருஷம்? 1985-90 வரைக்கும் பின்பற்றப்பட்ட ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் தான் முதல் முறையாக என்ன பண்றாங்கம்மா? அரசு துறைக்கு விட தனியார் துறைக்கு மெயின் போக்கஸ் பண்றாங்க. சரியா? பிரிஃபரன்ஸ் கொடுத்தது எதுக்குமா? இந்த பிரையாரிட்டி, ஓகேவா, கொடுத்தது தனியார் துறைக்கு. எந்த ஐந்தாண்டு திட்டத்துல? ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தின் போது, மறக்க கூடாது. சரியா? இதுக்கு அப்புறம் தான் நிறைய துறைகள் இன்னைக்கு வரைக்கும் என்ன பண்றாங்க? தனியார் வசம் உள்ளது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் குற்றம் சாட்டுறாங்க. சரிங்களா? கவனமா இருங்கம்மா, ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக இந்த ஏழாவது ஐந்தாண்டு திட்ட காலத்தில் நடைபெற்ற முக்கியமான சம்பவங்கள். சரியா? இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்ஸ், ஓகேவா? எந்தெந்த இந்த 85ல இருந்து 90 வரைக்கும் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சரியா? ஒண்ணு பாருங்க, இந்திரா ஆவாஸ் யோஜனா. சரியா? IAIA அப்படி சொல்லுவாங்கல்ல, இந்திரா ஆவாஸ் யோஜனா 85-86ல அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்து ஜவஹர் ரோஸ்கர் யோஜனா. ஜவஹர் ரோஸ்கர் யோஜனானா நம்ம கடந்த ஒரு ஐந்தாண்டு திட்டத்துல பார்த்திருந்தோம். சரியா? 1980ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. NREP, national rural employment programme சொல்லுவாங்க. சரியா? அடுத்து 1983ல சரியா? Rural landless employment guarantee programme RLEGP 1983. இந்த இரண்டு திட்டங்களையும் சரியா ஒன்றாக இணைத்து எந்த திட்டம் உருவாக்கப்பட்டது? ஜவஹர் ரோஜ்கர் யோஜனா உருவாக்கப்பட்டது. எந்த வருஷம்? 1989ஆம் ஆண்டு ஜவஹர் ரோஜ்கர் யோஜனா திட்டம் தொடங்கப்பட்டது. ஓகேவா? அடுத்து மில்லியன் வெல்ஸ் ஸ்கீம் சொல்லுவாங்க. மில்லியன் வெல்ஸ், ஓகேவா? என்ன சொல்லுவாங்க? மில்லியன் கிணறுகள் திட்டம். எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1988 1989ல. சரிங்களா? 1988 89 நிதியாண்டுல மில்லியன் கிணறுகள் திட்டம். இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய காலத்துல ஒரு 30 வருஷத்துக்குலாம் முன்னாடி பாத்தீங்கன்னா அசால்ட்டா எஸ்சி எஸ்டி மக்கள் பாத்தீங்கன்னா சில பொது இடங்கள்ல என்ன செய்ய முடியாது அப்படின்னு பாத்தீங்கன்னா தண்ணீர் நீர் எடுக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. சரியா? குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க தான் அந்த தண்ணீர்லாம் எடுக்க முடியும், பயன்படுத்த முடியும் அப்படின்னு ஒரு சூழல் இருந்தது. இப்பவும் ஒரு சில இடங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்போ அதிகமா இருந்திருக்கு. அதனால இவங்களுக்காகவே இந்த எஸ்சி எஸ்டி மக்கள் நீரினை எடுப்பதற்காக, தண்ணீரை பயன்படுத்துவதற்காகவே இந்தியா முழுமைக்கும் எவ்வளவுமா மில்லியன் வெல்ஸ். சரியா? ஒரு மில்லியன் அப்படின்னா 10 லட்சம், 10 லட்சம் கிணறுகளை இந்தியா முழுமைக்கும் இந்த எஸ்சி எஸ்டி மக்களுக்காகவே தோண்டப்பட்டது. எந்த வருஷம்? 1988 89ல. அந்த ஸ்கீம் தானே பேரு மில்லியன் வெல்ஸ் ஸ்கீம். சரியா? மில்லியன் கிணறுகள் திட்டம். சரியா? இது எல்லாமே எந்த வருஷம் தொடங்கி இருக்கிறாங்க? எந்த ஐந்தாண்டு திட்டத்துல? ஏழாவது ஐந்தாண்டு திட்டம், மறக்கக்கூடாது. சரியா? IAAY, JRY, அப்புறம் பாத்தீங்கன்னா MWS, இந்த மூணுமே ஏழாவது ஐந்தாண்டு திட்டம், மறக்கக்கூடாது. சரிங்களா? அடுத்து இந்து வளர்ச்சி வீதம். சரி, இந்து வளர்ச்சி, ஹிந்து growth rate சொல்லுவாங்களா? ஹிந்து growth rate. சரியா? இந்து வளர்ச்சி விகிதம் சொல்லுவாங்க. இந்த இந்து வளர்ச்சி விகிதம் அப்படிங்கிற வார்த்தையை முதலில் பயன்படுத்தியவர் யார் பார்த்தீங்கன்னா ராஜ் கிருஷ்ணா. சரியா? 1978ஆம் ஆண்டு 1978ல ராஜ் கிருஷ்ணா என்பவர் முதல் முறையாக ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. அதோட வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா ஹிந்து வளர்ச்சி விகிதம். சரியா? ஹிந்து growth rate அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா 1950 முதல், எப்பமா 1950 முதல் 1980 வரைக்கும் இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சி எப்படி இருந்திருக்குது. சரியா? கொஞ்சம் ஸ்லோவா தான் இருக்கு. இந்த growth ரேட்டுங்கிறது கொஞ்சம் ஸ்லோவா தான் இருந்திருக்கு. சரிங்களா? இந்த 1950ல இருந்து 1980 வரைக்கும் இந்தியாவோட எக்கனாமிக் growth rate எப்படி இருந்திருக்குது, ஓகேவா? அதை பத்தி சொல்றதுதான் இந்து வளர்ச்சி விகிதம். சராசரி எவ்வளவு இருந்து பாருங்க, ஒரு 3.5ல இருந்து 4% வரைக்கும் இந்த இந்து வளர்ச்சி விகிதம் அப்படிங்கிற இந்தியன் எக்கனாமியோட growth rate இருந்திருக்குது. கொஞ்சம் மந்தமா மெதுவா தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பதம், இந்த டேர்மை ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணது யாரு? ராஜ் கிருஷ்ணா அவர்கள். வருஷம் 1978. இந்த இந்து வளர்ச்சிங்கிறது எந்த காலத்தை அடிப்படையாக கொண்டதுன்னா 1950 முதல் 80 வரைக்கும். கவனமா இருங்க. சரியா? சரி, அடுத்த இன்னொரு முக்கியமான சம்பவம் நீல புரட்சி அறிமுகப்படுத்தப்பட்டது. சரி, ப்ளூ ரெவல்யூஷன் ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். கிரீன் ரெவல்யூஷன் யார் பார்த்தோம்?
பசுமை புரட்சியின் தந்தை அப்படின்னா நார்மன் போர்லாக் அவர்கள், அமெரிக்க நாட்டை சேர்ந்தவர். இந்தியாவில ஃபாதர் ஆஃப் கிரீன் ரெவல்யூஷன் அப்படின்னு கேட்டா MS Swaminathan அவர்கள் 66 67ல இந்தியாவில பசுமை புரட்சி. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபாதர் ஆஃப் ஒயிட் ரெவல்யூஷன், வெண்ணெய் புரட்சியின் தந்தை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். யார? கேரளாவை சேர்ந்தவரும், சரிங்களா, முக்கியமான ஒரு நபரான வர்கீஸ் குரியன் அவர்கள். இந்த வர்கீஸ் குரியன் அவர்களோட பிறந்த நாள் நவம்பர் 26. இந்தியாவில தேசிய பால் தினம் மறக்கக்கூடாது. சரிங்களா? அந்த வர்கீஸ் குரியன் அவர்களால தான் வெண்மை புரட்சி வந்தது. சில பால் மற்றும் பால் உற்பத்தி தொடர்பான எல்லா விஷயங்களும் வந்தது. அதே மாதிரி நீல புரட்சி, நீல புரட்சி அப்படின்னா ப்ளூ ரெவல்யூஷன். சரியா? ப்ளூ ரெவல்யூஷன் அப்படின்னா யாரு ஞாபகம் வரும் அப்படின்னா ரெண்டு தந்தைகள். ப்ளூ ரெவல்யூஷனுக்கு எத்தனை தந்தைகள்? ரெண்டு பேர். ஒருத்தங்க பாத்தீங்கன்னா ஹீரா லால் சௌத்ரி, ஒருத்தங்க ஹீரா லால் சௌத்ரி, இன்னொருத்தவங்களோட பேர் பாத்தீங்கன்னா அருண் கிருஷ்ணா. இவங்க தான் ஃபாதர் ஆஃப் ப்ளூ ரெவல்யூஷன் சொல்லுவாங்க. சரியா? நீல புரட்சி அப்படின்னா உங்களுக்கு தெரியும், கடல் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் சூப்பரா கொண்டு வரும், மீன் வளம் எல்லாத்தையும் சூப்பரா கொண்டு வரணும் அப்படிங்கிறதா என்ன புரட்சி அறிமுகப்படுத்தப்பட்டது? நீல புரட்சி. எந்த ஐந்தாண்டு திட்டத்துல? ஏழாவது ஐந்தாண்டு திட்ட காலத்தில். அடுத்து முக்கியமான இரண்டு சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டது ஏழாவது ஐந்தாண்டு திட்ட காலத்தின் போது. சரிங்களா? ஒன்னு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் 1986. ஓகேவா? சுற்றுச்சூழல் நம்ம இருக்கிற எல்லா சுற்றுச்சூழலையும் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். அது தொடர்பான சட்டம் நிறைவேற்றப்பட்டது 1986ல. ஓகேவா? ப்ரொடெக்ஷன் ஆஃப் என்வரன்மெண்ட் சொல்லுவாங்களா அந்த மாதிரி. ஓகேவா? அடுத்து நுகர்வோர் உரிமைகள் சட்டம், நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு சட்டம், அதுவும் எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1986 தான். இந்த சட்டம் இந்தியாவுல நடைமுறைக்கு வந்த நாள் டிசம்பர், சரியா, டிசம்பர் 24, டிசம்பர் 24ஆம் தேதி நுகர்வோர் உரிமைகள் தினம். எங்க? இந்தியாவுல. ஓகேவா? இந்தியாவுல நுகர்வோர் உரிமைகள் தினம் டிசம்பர் 24ஆம் தேதி. காரணம், இந்தியாவுல நுகர்வோர் உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் 1986 டிசம்பர் 24ஆம் தேதி அன்று நடைமுறைக்கு வந்தது. ஓகேவா? அதே மாதிரி சர்வதேச லெவல்ல நுகர்வோர் உரிமைகள் பாதுகாப்பு தினம் என்னைக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் 15ஆம் தேதி மறக்கக்கூடாது. சரி, இன்டர்நேஷனல் லெவல்ல. அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாவது முக்கியமான ஒரு சம்பவம் பாருங்க. இரண்டாவது தேசிய கல்விக் கொள்கை வெளியிடப்பட்டது. சில செகண்ட் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, அது செகண்ட் நியூ எஜுகேஷன் பாலிசி எந்த வருஷமா? 1986ல. ஓகேவா? நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் தேசிய அளவிலான அந்த கல்விக் கொள்கை. சரியா? தேசிய அளவிலான கல்விக் கொள்கை இதுக்கு முன்னாடி எப்போ வெளியிட்டிருந்தாங்கம்மா? இது வரைக்கும் மொத்தம் 3 முறை வெளியிடப்பட்டுள்ளது. சரிங்களா? நேஷனல் எஜுகேஷன் பாலிசி அல்லது நியூ எஜுகேஷன் பாலிசி இது வரைக்கும் 3 முறை வெளியிடப்பட்டுள்ளது. அதுல முதல் கல்விக் கொள்கை தேசிய அளவில் கல்விக் கொள்கை வெளியிடப்பட்டது 1968ஆம் ஆண்டு. சரியா? 68ஆம் ஆண்டு யாருடைய பரிந்துரையின் அடிப்படையில் இது உருவாக்கப்பட்டதுமா? கோத்தாரி கமிட்டி. சரியா? கோத்தாரி அவர்கள் தலைமையில 1964ல ஒரு கமிட்டி போட்டாங்க. இந்த கோத்தாரி கமிட்டியின் பரிந்துரை அடிப்படையில இந்திய அரசு சுதந்திரத்திற்கு பிறகு முதல் தேசிய அளவிலான கல்விக் கொள்கையை வெளியிடுறாங்க. அதனைத் தொடர்ந்து, சரியா, இங்க நம்ம பார்த்திருக்கிற இரண்டாவது தேசிய கல்விக் கொள்கை, ஓகேவா, 1986ல வெளியிடுறாங்க. அடுத்து ரொம்ப முக்கியமானது எப்போ? ஜூலை, மறக்க கூடாது, ஜூலை 29 2020ல. சரியா? யாருடைய பரிந்துரையில? கஸ்தூரி ரங்கன். ஓகேவா? இஸ்ரோவோட ஐந்தாவது தலைவராக இருந்தவரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவருமான கஸ்தூரி ரங்கன் அவர்கள் தலைமையில மூன்றாவது தேசிய கல்விக் கொள்கையை உருவாக்குவதற்கு, ஓகேவா, ஒரு கமிட்டி போட்டாங்க. அந்த கமிட்டியோட பரிந்துரைகள் எப்ப நடைமுறைக்கு வந்திருக்குமா? ஜூலை 29, 2020ல. சரி, ஜூலை 29 அப்படின்னா இன்டர்நேஷனல் டைகர்ஸ் டே, சர்வதேச புலிகள் தினம். படிப்புல பெரிய ஆட்கள் என்ன சொல்லுவாங்க? அவன் படிப்புல பெரிய புலியா புலிப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த என்ன வச்சுக்கோங்க. சர்வதேச புலிகள் தினம் தான் எந்த கொள்கை வெளியிடப்பட்டது? மூன்றாவது தேசிய கல்விக் கொள்கை. இங்க நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் பார்த்துட்டு இருக்கோம். ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தின் போது, ஓகேவா, எந்த தேசிய கல்விக் கொள்கை வெளியிடப்பட்டது? இரண்டாவது தேசிய கல்விக் கொள்கை, மறந்துடக்கூடாது. சரிங்களா? முதல் தேசிய கல்விக் கொள்கைக்கு கமிட்டி கோத்தாரி, தேர்டுக்கு பார்த்தீங்கன்னா கஸ்தூரி ரங்கன். ரெண்டுமே கே கே வருது, கவனமா இருக்கும். ஓகேவா? அடுத்ததாக பாருங்க, செகண்ட் ஃபாரஸ்ட் பாலிசி, இரண்டாவது காடுகள் கொள்கை. ஓகேவா? இந்தியாவுல இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இரண்டு இரண்டு முறை மட்டும்தான் தேசிய அளவில் என்ன வெளியிட்டுக்கிறாமா? காடுகள் கொள்கை வெளியிடப்பட்டுள்ளது. சரி, ஃபாரஸ்ட் பாலிசி ஃபர்ஸ்ட் எப்போ நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். முதலாவது ஐந்தாண்டு திட்ட காலத்தின் போது எப்போ? 1952ஆம் ஆண்டு 52ல முதல் முறையாக இந்திய அரசானது காடுகள் கொள்கை, ஃபாரஸ்ட் பாலிசி. ஏன்னா ஒரு நாடு நல்லா இருக்கணும், அமைதியா இருக்கணும், நல்ல மழை பெய்யணும், நல்ல ஒரு சூழல் அமையணும், சுற்றுச்சூழல் அமையணும்னா எது தேவை? காடுகள் தேவை. அதனால முதல் தேசிய காடுகள் கொள்கையை எப்போ வெளியிட்டாங்க? 1952ல. இதே 52ல என்ன அமைப்பு பார்த்தோம் எக்கனாமிக்ஸ்ல? NDC, national development council உருவாக்கப்பட்டது 1952, மறக்கக்கூடாது. சரியா? அடுத்து இரண்டாவது தேசிய காடுகள் கொள்கை, சரிங்களா, வெளியிடப்பட்டது 1988ஆம் ஆண்டு. இங்க பாருங்க, 1988ஆம் ஆண்டு இந்திய அரசானது ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தின் போது எந்த வருஷத்துல? 1988ஆம் ஆண்டு இரண்டாவது தேசிய காடுகள் கொள்கையை வெளியிடுறாங்க. சரியா? இதோட முக்கியமான இலக்கு கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஓகேவா? இந்தியாவில் இருக்க டோட்டல் லேண்ட் ஏரியாவில், சரியா, ட்ரீஸும் ஃபாரஸ்டும், ஓகே, ஃபாரஸ்ட் அண்ட் ட்ரீ எவ்வளவு இருக்கணும்? 33%. மொத்த நிலப்பரப்பில் 33% அல்லது மூன்றில் ஒரு பங்கு எதா இருக்கணும்? காடுகளும் மரங்களும் நிறைந்த பகுதிகளாக இருக்க வேண்டும். சரிங்களா? இதுதான் இரண்டாவது தேசிய காடுகள் கொள்கையோட இலக்கு. ஓகேவா? இதே இலக்குல தான் இந்தியாவுக்கு எல்லா அரசுகளும் பின்பற்றி இருக்கிறாங்க. இந்த இலக்கை எந்த ஆண்டுக்குள்ள அடைய வேண்டுமா? 2030ஆம் ஆண்டுக்குள்ள இந்த இலக்கை அடைவதற்கு இந்தியா நிர்ணயம் செய்துள்ளது இலக்கினை. ஓகேவா? கவனமா இருங்க. இந்த இலக்கை அடைவதற்கு தான் தமிழ்நாடு அரசு பசுமை இயக்கம், சரியா, பசுமை தமிழ்நாடு இயக்கம் அப்படிங்கிற திட்டத்தை தமிழ்நாடு அரசு வண்டலூர், சரியா, வண்டலூர்ல இந்த திட்டத்தை தொடங்கி வச்சிருந்தாங்க. ஓகேவா? உயிரியல் பூங்காவில. சரி, அடுத்து பாருங்கம்மா. அடுத்து ஏழாவது இடத்தில் நடைபெற்ற 2-3 முக்கியமான திட்டங்கள் பாருங்கம்மா. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், சரி, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாட்டுல மூவலூர் ராமாமிர்த அம்மையார் பேர்ல நிறைய திட்டங்கள் இருக்குது. அதுல முக்கியமான ஒரு திட்டம் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். என்ன திட்டம்? திருமண உதவித்தொகை திட்டம். சரியா? 89ல தொடங்கினாங்க. இந்த திட்டம் கடைசியாக செயல்பாட்டுல இருக்கும்போது இந்த திட்டத்தின் மூலம் என்ன கொடுத்தாங்க அப்படின்னா உதவி +2 வரைக்கும் படிச்சிருந்தாங்க அப்படின்னா 25,000 ரூபாய் நிதி உதவியாகவும் பணமாகவும், சரியா, தாலிக்கு தங்கமாக 8 கிராம் அல்லது ஒரு சவரன் தாலிக்கு தங்கமாக வழங்கப்பட்டது. ஒருவேளை +2 தாண்டி வேற ஏதாவது படிச்சிருந்தாங்கன்னா அந்த பெண்களுக்கு, தகுதியுள்ள பெண்களுக்கு அதே மாதிரிதான் எவ்வளவுமா 8 கிராம் தாலிக்கு தங்கமாகவும், ஆனா பணமா பார்த்தா 50,000 வழங்கப்பட்டது. சரிங்களா? அந்த பணம் இன்னைக்கு கொடுத்திருந்தா என்ன மதிப்பு? 50,000 ரூபாய். சரியா? டிகிரி முடிச்சிருந்தா 50,000 ரூபாய், ஒரு சவரன் தங்க இன்னைக்கு கிட்டத்தட்ட 75,000 ரூபாய். அப்ப எவ்வளவு ஆச்சுமா? 1,25,000 ரூபாய் கிடைச்சிருக்கும் இன்னைக்கு இந்த திட்டத்துல பெண்கள் தகுதி பெற்றிருந்தாங்கன்னா. என்ன திட்டத்துல? மூவலூர் ராமாமிர்த அம்மையார் உயர்கல்வி உறுதி சாரி உயர் திருமண உதவித்தொகை திட்டம். இந்த திட்டம் ஓகேவா 2023 21ஆம் ஆண்டு டிஎம்கே கவர்மெண்ட் ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன பேரை மாத்தினாங்க? மூவலூர் ராமாமிர்த அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் அப்படிங்கிற பேரை மாத்திட்டு உடனடியாக இன்னொரு பேரை புதுசா வச்சுட்டாங்க. அதுக்கு என்ன பேருமா? புதுமை பெண் திட்டம். சரி, புதுமை பெண் திட்டம் செப்டம்பர் 5, 2022 அன்று தொடங்கப்பட்டது சென்னை பாரதி மகளிர் கல்லூரி ராயபுரத்துல. சரியா? அந்த திட்டத்தின்படி என்ன நன்மைமா? 6 முதல் 12 வரை அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்த மாணவிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 உதவித்தொகை வழங்கப்படும். சரிங்களா? அந்த திட்டம் புதுமை பெண் திட்டத்திற்கு முன்னோடி திட்டமாக ஆரம்பத்தில் வச்ச பேர் என்னது? மூவலூர் ராமாமிர்த அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம், மறக்கக்கூடாது. சரியாமா? அடுத்து இன்னொரு திட்டம் பாருங்க, முத்துலட்சுமி ரெட்டி. முத்துலட்சுமி ரெட்டி திட்டம் அப்படின்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டம். இதுவும் 1989ல தான் தொடங்கினாங்க. சரிங்களா? இந்த திட்டத்துல ரீசெண்டா ஒரு திருத்தம் கொண்டு வந்திருக்கிறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த திட்டத்தின் மூலமாக இதுக்கு முன்னாடி மகப்பேறு நிதி உதவி திட்டம் 5 தவணைகளில் வழங்கப்பட்டு வந்தது. இந்த 5 தவணைகள் இப்போ எத்தனை குறைச்சிருக்கிறாங்க? 3 தவணைகளே அந்த மொத்த அமௌண்ட்டை கொடுத்துறோம் சொல்லிக்கிறாங்க. இந்த 3 தவணையில் வழங்குவது எப்போது முதல் நடைமுறைக்கு வந்தது என்பதுனா ஏப்ரல் 1, 2024 முதல் நடைமுறைக்கு வந்துள்ளதாக தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. சரி, அப்ப 1989னா இந்த மூவலூர் ராமாமிர்த அம்மையார் திட்டம் ஞாபகம் வரணும், புதுமை பெண் திட்டம் இப்போ ஞாபகம் வர வேண்டும். அதே மாதிரி டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி திட்டம் ஞாபகம் வர வேண்டும். சரிங்களா? சரி, அடுத்து பாருங்கம்மா, மகளிர் சுய உதவிக்குழு, அதுவும் 7வது ஐந்தாண்டு ஞாபகம் வரணும், கவனமா இருக்கும். சரிங்களா? சரிங்களா? மகளிர் செல்ஃப் ஹெல்ப் குரூப் அப்படிங்கிறது மகளிர் சுய உதவிக்குழு. ஓகேவா? 1989ஆம் ஆண்டு எங்க தொடங்கினாமா? தர்மபுரியில அப்போதைய முதல்வர் மு. கருணாநிதி அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது பெண்களுக்கான அந்த மகளிர் சுய உதவிக்குழு. சரிங்களா? பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா குறைந்த வட்டிக்கு லோன் கொடுப்பாங்க. அந்த லோனை வச்சு சுய தொழில், கூடை பின்னுதல், கைவினை தொழில் இப்படி எல்லாத்தையும் தயாரிச்சு அவங்க வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்கு மகளிர் சுய உதவிக்குழு எப்ப தொடங்கினாங்க? 1989 தர்மபுரியில தொடங்கினாங்க. சரிங்களா? இதே தர்மபுரியில தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் சேர்வதற்கான விண்ணப்ப பதிவு முகாமை தற்போதைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சாங்க. மறந்துடக்கூடாது. சரியா? அடுத்து பாருங்கம்மா, இந்த மகளிர் சுய உதவிக்குழு இருக்குல்ல, சுய உதவிக்குழு, அவ்வளவுதான் மகளிர் சுய உதவிக்குழு. அது மாதிரி ஆண்களுக்கான சுய உதவிக்குழு இருக்குதா? தெரிஞ்சா உங்க ஊர்ல விசாரிச்சு பாருங்க. சரியா இருக்குது. அடுத்து முக்கியமான ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டது பாருங்க. ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தின் போது உருவாக்கப்பட்ட பொருளாதாரம் தொடர்பான முக்கியமான ஒரு அமைப்பு என்ன அமைப்புமா? செபி. சரியா? செபி. செபியோட விரிவாக்கம் Securities and Exchange Board of India. சரியா? Securities and Exchange Board of India, இந்திய பங்கு சந்தையின் பாதுகாவலர். சரி, ஷேர் மார்க்கெட் இருக்கலாமா? இந்த செபி அமைப்பு உருவாக்கப்பட்டது 1988ல உருவாக்குறாங்க. இது எப்போ சட்டப்பூர்வ அமைப்பாக மாற்றப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1992ல. சரியா? செபி சட்டம் 1992 படி இந்த செபி அமைப்பானது ஸ்டாட்டுட்டரி பாடியாக, சட்டப்பூர்வ அமைப்பாக மாற்றப்படுகிறது. ஆனா உருவாக்கப்பட்ட இந்த வருஷம் 1988ல உருவாக்குறாங்க, மறக்க கூடாது. சரிங்களா? இந்த செபி அமைப்பின் தற்போதைய தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், துகின் காந்த பாண்டே. யாருமா? துகின் காந்த பாண்டே. சரியா? துகின் காந்த பாண்டே இவர் பார்த்தீங்கன்னா செபி அமைப்போட 11வது தலைவர். சரியா? 11வது தலைவர். செபி அமைப்பின் முதல் பெண் தலைவராக, 10வது தலைவராக இருந்தவர் யார் பார்த்தீங்கன்னா மதாபி அல்லது மாதாபி புரி அவர்கள். சரியா? மாதாபி புரி அவங்க வந்துட்டு இப்போ அந்த பணியில இல்ல. ஓகேவா? இவங்களுக்கான பதவிக்காலம் 3 ஆண்டுகள். சரிங்களா? மாதாபி புரி போயாச்சு. அவங்களுக்கு பதிலா இப்போ செபி அமைப்புக்கு யார் தலைவராக இருக்கிறா? துகின் காந்த பாண்டே. அப்ப இங்க என்ன ஒரு முக்கியமான அமைப்பை பத்தி பாக்குறோம், செபி அமைப்பு மறந்துடக்கூடாமா. எந்த வருஷம் உருவாக்கப்பட்டது? 1988ல உருவாக்குறாங்க. அது சட்டப்பூர்வ அமைப்பாக மாற்றப்பட்டது. பார்லிமெண்ட்ல சட்டம், சிறப்பு சட்டத்தை கொண்டு வந்து அது சட்டப்பூர்வ அமைப்பாக மாற்றப்பட்டது 1992. இந்த செபி அமைப்போட முக்கியமான வேலை இந்தியாவில் நடக்கிற எல்லா பங்கு சந்தைகளையும் கண்காணிப்பது, கண்ட்ரோல் பண்றது எல்லாமே யார் தான்? இந்த செபி அமைப்பு தான். இந்த தற்போதைய தலைவர் துகின் காந்த பாண்டே, மறக்கக்கூடாது. சரியாமா? சரி, செபி பங்கு சந்தை அப்படின்னா முக்கியமான 2 பங்கு சந்தைகள் இந்தியாவில ஞாபகம் வர வேண்டும். ஒன்னு பாத்தீங்கன்னா BSE, Bombay stock exchange. ஓகேவா? அடுத்து நம்பர் 2 NSE, சரியா? நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். மறக்கவே மறக்க கூடாதுமா, கவனமா இருங்க. சரியா? பங்கு சந்தை அப்படின்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மறக்க கூடாத விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மும்பை பங்கு சந்தை. சரியா? இது உருவாக்கப்பட்டது 1875ல உருவாக்குனாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆசியாவிலேயே மிகவும் பழமையான ஒரு பங்கு சந்தை. சரி, ஏசியாஸ் ஓல்டஸ்ட் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் சொல்லுவாங்க. இந்த BSE எந்த வருஷம் உருவாக்கப்பட்டது? 1875. இந்த 1875 உங்களுக்கு வேற என்ன ஞாபகம் வரணும் சொல்லுங்க பார்க்கலாம், ஐடியா இருக்கா? இந்திய வானிலைத்துறை, இந்தியன் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆரிய சமாஜம், இது எல்லாமே எந்த வருஷம் உருவாக்கப்பட்டது? 1875. இதை ஏன் இந்த இடத்துல சொல்றேன் அப்படின்னா அது 1875, இப்போ 2025 எத்தனை வருஷம் ஆச்சுது? 150 ஆண்டுகள் வந்திருக்குது. ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டு அல்லது ஒரு சம்பவம் நடைபெற்று 100, 125, 150, 200 வந்துன்னா அதை நோட் பண்ணிக்கோங்க. பெரும்பாலும் தேர்வுகள்ல கேட்பாங்க. அந்த வகையில மும்பை பங்குச்சந்தை உருவாக்கப்பட்டு 150 ஆண்டுகள் கம்ப்ளீட் ஆயிருக்குது. இந்திய வானிலைத்துறை IMD உருவாக்கப்பட்டு 150 ஆண்டுகள் வந்திருக்குது. ஆரிய சமாஜம் உருவாக்கப்பட்டும் 150 இயர் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. சரிங்களா? சரிங்க. BSE பாருங்க. மும்பை பங்குச்சந்தையில 30 நிறுவனங்களின் பட்டியல்கள், ஷேரோட அந்த பட்டியல் வந்து பட்டியலிடப்பட்டிருக்கும். அதோட ஷேர் வேல்யூ என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்செக்ஸ் சொல்லுவாங்க. சரியா? மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து சென்செக்ஸ். ஒரு பங்கோட மதிப்பு கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா அப்படின்னு சொல்ற அந்த இண்டெக்ஸோட பேரு சென்செக்ஸ் சொல்லுவாங்க. சரியா? பொதுவா பங்குச்சந்தையில ஒரு நிறுவனங்களோட பங்குகள் சரியா அதிகமா இருந்ததுன்னா எந்த அனிமல், எந்த விலங்கு வந்து பேப்பர்ல போடுவாங்க? காளை சீரியது. சரியா? பங்கோட மதிப்பு, ஷேரோட வேல்யூ குறைஞ்சு போச்சுன்னா கரடி பதுங்கியதுன்னு சொல்லுவாங்க. காளை சீரியதுன்னா பங்கோட மதிப்பு அதிகமா இருக்குது. பங்குகளோட வேல்யூ, ஷேரோட வேல்யூ குறைஞ்சு போச்சுன்னா கரடி மூஞ்சல காரி துப்பேதுன்னு சொல்லுவாங்க. அந்த வடிவேல் காமெடி மாதிரி அப்படி நினைச்சுக்கோங்க. சரிங்களா? அப்ப BSE உருவாக்கப்பட்டது 1875, மும்பையில தான் அதோட தலைமையிடம் இருக்குது. மொத்தம் 30 நிறுவனங்களின் பட்டியல் அதுல இருக்கும். அந்த குறியீட்டோட பேர் வந்து சென்செக்ஸ். ஓகேவா? அடுத்த முக்கியமான அமைப்பு, இரண்டாவது முக்கியமான அமைப்பு நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், தேசிய பங்குச்சந்தை. தேசிய பங்குச்சந்தையின் தலைமையிடம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில இருக்கு. சரி, மும்பையில தான் இருக்கு. நேஷனல் அப்படிங்கிற வார்த்தை பார்த்தோம்னா அது எங்க போயிடக்கூடாது, நம்ம டெல்லி பக்கம் போயிடக்கூடாது. பங்குச்சந்தை அப்படின்னால நம்ம எங்க தான் வரணும்? மும்பைக்கு தான் வர வேண்டும். சரிங்களா? எந்த வருஷம் உருவாக்கப்பட்டது? NSE உருவாக்கப்பட்டது 1992ல உருவாக்கப்பட்டது. கவனமா இருக்கு. சரியாமா? சரி, இதோட குறியீட்டு எண் என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க சென்செக்ஸ் பார்த்தோம்ல, எங்க மும்பை பங்குச்சந்தையில. அதே மாதிரி தேசிய பங்குச்சந்தையோட குறியீட்டு எண் இண்டெக்ஸ் என்ன பேர் பார்த்தீங்கன்னா நிப்டி 50. சரியா? கிட்டத்தட்ட ஒரு 50 நிறுவனங்களின் பட்டியல் இதுல இடம்பெற்றிருக்கும். இப்போ நிறைய நிப்டி 50, நிப்டி 500 வரைக்கும் போயிட்டு இருக்குது. சரிங்களா? அப்ப நம்ம இந்த இடத்துல தெரிய வேண்டியது எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் செபி அமைப்பு எப்ப உருவாக்கப்பட்டது? 88ஆம் ஆண்டு 1988ல உருவாக்குனாங்க. அந்த அமைப்பு சட்டப்பூர்வ அமைப்பாக மாற்றப்பட்டது 1992ல, மறக்கக்கூடாது. இந்த செபி அமைப்போட தலைமையிடம் எங்க இருக்குதுமா? மும்பையில இருக்குது. தற்போதைய மற்றும் 11வது தலைவர் துகின் காந்த பாண்டே. இந்த பங்குச்சந்தை அப்படின்னால இரண்டு முக்கியமான பங்குச்சந்தைகள் மறக்கக்கூடாது. ஒன்னு BSE 1875ல மும்பை தலைமையிடமாக கொண்டு உருவாக்கப்பட்டது, ஆசியாவின் மிக பழமையான பங்குச்சந்தை. இந்த BSE குறியீட்டு என்ன பேருமா? சென்செக்ஸ். அதே மாதிரி 1992ல தேசிய பங்குச்சந்தை NSE உருவாக்கப்பட்டது. அதனுடைய தலைமையிடம் எங்க தான் இருக்குது? மும்பையில தான் இருக்குது. கவனமா இருங்க. அந்த NSE குறியீட்டோட பேர் என்ன சொல்லுவாங்கன்னா நிப்டின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது எல்லாமே எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் நடைபெற்றதுமா? ஏழாவது ஐந்தாண்டு திட்ட காலத்தின் போது உருவாக்கப்பட்டது. சரிங்களா? நடைபெற்ற சம்பவங்கள் இதுல இருந்து நிறைய கேள்விகள் பல்வேறு எக்ஸாம்ல கேட்டுக்கிறாங்க. அதனாலதான் உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். வெறுமனே ஐந்தாண்டு திட்டம் சொல்லி தலைப்புல கொடுத்திருப்போம். ஆனா அதுல கொடுக்கிற விஷயங்கள் பாத்தீங்கன்னா அவ்வளவு விஷயங்களை உங்களுக்காக நம்ம சிறப்பான முறையில தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். தயவுசெய்து வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு தேர்வுகளை வெற்றி பெறணும். சரிங்களா? முயற்சிகள் எங்களுடையது, அதை ஃபாலோ பண்றது உங்களுடைய கடமை. தேர்வுல வெற்றி பெறணும்னு ஆசை இருந்ததுன்னா கண்டிப்பா ஃபுல்லா பாருங்க. சரிங்களா? அடுத்ததாக இன்றைய தினத்திற்கான கேள்விகள். சரியா? முதல் கேள்வி, ஏழாவது ஐந்தாண்டு தொடர்பான ஒரு 6-7 கேள்விகள் கேட்கிறேன். சரி, ஒரு 6 கேள்வி. சரியா? முதல் கேள்வி வழக்கமுள்ள கேட்கறதான், ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம், சரிங்களா? செயல்பட்ட காலம் எப்போது முதல் எப்போது வரை. ஓகேவா? அடுத்ததாக ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தை வடிவமைத்தது யார்? ஓகேவா? வடிவமைப்பாளர் யார்? அது வந்து இரண்டாவது கேள்வி. அடுத்து மூன்றாவது கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தின் ஜிடிபி இலக்கு எவ்வளவு, அடைந்த அந்த சதவீதம் எத்தனை சதவீதம், ஜிடிபி இலக்கு எவ்வளவு, டார்கெட் வந்து எவ்வளவு அச்சீவ் பண்ணாங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஒரு திட்டம் நீல புரட்சி, ப்ளூ ரெவல்யூஷன், அவருடைய தந்தை என்று அழைக்கப்படும் நபர்கள் யார்? அது வந்து நான்காவது கேள்விமா. ஐந்தாவது கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுல இரண்டாவது தேசிய கல்விக் கொள்கை எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? ஓகேவா? அடுத்த கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்தியாவுல இரண்டாவது தேசிய காடுகள் கொள்கை எப்போ வெளியிடப்பட்டது, அவருடைய இலக்கு என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் பதில சொல்லுங்க. ஆறாவது கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செபி அமைப்பின் தற்போதைய தலைவர் யார்? இது வந்துட்டு தற்போதைய மற்றும் கடைசி கேள்வி. சரிங்களா? இப்படி எல்லா கேள்விகளுக்கும் சிறப்பான முறையில் பதில் சொல்லணும் அப்படின்னா வீடியோவை கொஞ்சம் ஃபுல்லா பாருங்க. ஃபுல்லா பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம எந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு உங்களுக்காக முயற்சிகள் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. மொத்த இலக்கு இதுல இருக்கணும். வர்ற எக்ஸாம்ல நம்ம பாஸ் பண்றதுதான் மொத்த இலக்கும் மொத்த கான்சன்ட்ரேஷனும் அங்கதான் இருக்கணும். ஐபிஎல் பார்க்காதீங்க, சீரியல் பார்க்காதீங்க, மூவிஸ் எல்லாம் பார்க்க வேண்டாம். ஒரு 2 மாசத்துக்கு கொஞ்சம் கண்ட்ரோலா இருந்தா சூப்பரா ஜாப் வாங்கிட்டு நெக்ஸ்ட் இயர்ல சோஃபாவில சேர்ல உட்காந்து நிறைய சிப்ஸ் பாக்கெட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுட்டு ஜாலியா ஃபேமிலியோட உட்காந்து என்ன பார்க்கலாம், ஐபிஎல்லோ எதுனாலும் பார்க்கலாம். சரிங்களா? மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.